வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு நிவாரணம் வழங்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் பூர்த்தி, அமைச்சர் வசந்த சமரசிங்க கருத்து. இனவாதத்தை தூண்டும் வகையில் போலி தகவல் பரப்புவோருக்கு எதிராக நடவடிக்கை. மாவீரர் தின நிகழ்வுகள், சந்தேக நபருக்கு விளக்கமறியல். விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த தின நிகழ்வு, சிவாஜிலிங்கம் உட்பட ஐவரிடம் விசாரணை. லாப்சாமையில் எரிவாயு விலையில் மாற்றமில்லை, வெளியானது அறிவிப்பு. பட்டதாரிகளை ஆசிரியர் பணியில் இணைத்துக் கொள்வது தொடர்பில் கலந்துரையாடல். ஜனாதிபதியை பாராட்டிய ரணில் விக்ரமசிங்க. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் குறித்து ஏன் மௌனம், ஜனாதிபதியிடம் கேள்வி. உணவுப் பொருட்களை பதுக்கி வைத்திருந்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. கடும் மழை மற்றும் புயல் எச்சரிக்கை தொடர்ந்தும் அமுலில், அடுத்த முப்பத்தாறு மணித்தியாலங்களுக்கான அவசர அறிவித்தல். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதுபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். மக்களுக்கு நிவாரணம் வழங்க அரசாங்கம் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்திற்காக பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைப்பதற்கு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டார். மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் அதே வேளையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கி வருவதாக அவர் தெரிவித்தார். மேலும் ஜனாதிபதி நாட்டிற்கு வழங்கிய உறுதிமொழியின் பிரகாரம் எதிர்வரும் மூன்று வருடங்களுக்குள் முப்பது வீதத்திற்கும் அதிகமான மின்சார கட்டணங்கள் குறைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை மின் கட்டண திருத்த யோசனை எதிர்வரும் ஆறாம் தேதி மின்சார சபையினால் பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்படவுள்ளது. இதற்கான முன்மொழிவை தயாரிக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தில் உள்ளதாக வாரியத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இதனையடுத்து அடுத்த ஆண்டு மின் கட்டண திருத்தம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விடுதலை புலிகளை நினைவு கூர்ந்திருந்தால் அது தொடர்பிலும் அதுபோல் மாவீரர் தினம் தொடர்பில் இனவாதத்தை தூண்டும் வகையில் திரிவுபடுத்தப்பட்ட கருத்துக்களை வெளியிட்ட தரப்புகள் தொடர்பிலும் விசாரணை நடத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். வானொலி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்தார். புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பாகும். அது தொடர்பில் வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றும் உள்ளது. இதனை மீறி செயற்பட முடியாது. அவ்வாறு நினைவேந்தல் இடம்பெற்றிருந்தால் அது தொடர்பில் விசாரணை நடத்தப்படும். அதேபோல நடக்காத நினைவேந்தலை நடந்ததாக கூறி அரசாங்கத்திற்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையிலும் மக்களை தூண்டும் விதத்திலும் கடந்த கால நினைவேந்தல் படங்களை வெளியிட்டு அரசாங்கம் தொடர்பில் அதிருப்தியை ஏற்படுத்துவதற்கு முயற்சி எடுக்கப்படுகின்றது. இது தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எவருக்கும் சட்டத்தை கையில் எடுத்து பழைய காலம் போல் தமது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது. அரசியல்வாதிகளின் தேவைகளுக்கு ஏற்பட அல்ல சட்டம் உரிய வகையில் செயற்படும். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் என்னால் வெளியிடப்படாத கருத்துக்கள் சில ஊடகங்கள் திரிவுபடுத்தி இனவாதத்தை தூண்டும் வகையில் வெளியிட்டுள்ளன. இவை தொடர்பிலும் விசாரணை நடத்தப்படும். இந்த நாட்டில் இனவாதத்தை தூண்டுவதற்கு இடமளிக்க மாட்டோம். தோல்வியடைந்த அரசியல்வாதிகள் இனவாதத்தை கையில் எடுப்பதற்கு முற்படுகின்றார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். இதேவேளை வடக்கு கிழக்கில் வாழுகின்ற தமிழர்கள் தமது உறவுகளான மாவீரர்களை நினைவேந்த முழு உரிமை உண்டு என்றும் தெற்கு அரசியலில் புறக்கணிக்கப்பட்டவர்களே மாவீரர் தின விவகாரத்தை கையிலெடுத்து இனவாத முரண்பாடுகளை மீண்டும் தோற்றுவிக்க முயற்சிப்பதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். நாட்டில் மீண்டும் பிரிவினைவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க வேண்டிய தேவை வடக்கு மற்றும் கிழக்கு தமிழ் மக்களுக்கு கிடையாது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசுக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஆதரவளித்துள்ளார்கள். இந்த அரசில் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் பிரதான பங்காளிகளாக உள்ளனர். அனைத்தின மக்களின் ஒத்துழைப்புடன் சிறந்த அரசு நிர்வாகத்தை முன்னெடுப்போம். வடக்கு கிழக்கில் மாவீரர் தினத்தை தமிழ் மக்கள் அனுஷ்டிப்பதால் தேசிய பாதுகாப்புக்கு எந்தவிதமான பாதிப்பும் ஏற்படாது. தேசிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி தெற்கில் அரசியல் செய்கின்ற தரப்பினர் வீணாக அச்சமடைய தேவையில்லை என்று தெரிவித்தார். மாவீரர் தின நிகழ்வுகள் தொடர்பில் உண்மைக்கு புறம்பான தகவல்களை வெளியிட்ட சந்தேக நபர் ஒருவரை எதிர்வரும் நான்காம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சமூக செயற்பாட்டாளரான குறித்த நபர் தமது பேஸ்புக் கணக்கின் ஊடாக மாவீரர் தின நிகழ்வுகள் தொடர்பில் போலி பிரச்சாரம் செய்துள்ளதாக தெரியவந்துள்ளது. அதன்படி நேற்று அதிகாலை புரலஸ்கமோ பகுதியில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைதான குறித்த சந்தேக நபர் கொழும்பு நீதவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். இதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபரை எதிர்வரும் நான்காம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்த குற்றச்சாட்டில் கைதான மற்றுமொரு சந்தேக நபரை எதிர்வரும் நான்காம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் யாழ்ப்பாண உப பிரிவினால் இணுவில் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதுடைய ஒருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். அவருக்கு எதிராக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அவர் நேற்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் பிரசன்னப்படுத்தப்பட்டார்.
இதனையடுத்து குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் நான்காம் தேதி வரையில் விளக்கமறியல் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பில் கைதாகியுள்ள ஏனைய இருவர்களில் ஒருவர் பத்தேகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடையவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருந்தாலும் பதாதைகள், சின்னங்கள் மற்றும் புகைப்படங்களை பயன்படுத்தி உயிரிழந்த உறுப்பினர்களை நினைவுகூறுவதில் தடையில்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கருத்து வெளியிட்டதாகவே தகவல் வெளியிடப்பட்டிருந்தது. இவ்வாறு பரப்பப்பட்ட உண்மைக்கு புறம்பான பிரச்சாரம் தொடர்பில் காவல்துறை மா அதிபரின் பணிப்புரைக்கமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறையில் அண்மையில் நடைபெற்ற தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவரது எழுபதாவது பிறந்த தின கொண்டாட்டம் தொடர்பாக வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் உள்ளிட்ட பிறந்தநாள் விழாவில் பங்கேற்ற ஐந்து பேரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. வல்வெட்டித்துறையில் விடுதலை புலிகளின் தலைவரது குடும்பத்தின் பூர்வீக இல்லத்தில் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவரின் புகைப்படத்தினை கொண்டாடுவதற்கு பதாதையொன்றும் அங்கு அச்சிடப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதன்போது அங்கு வந்திருந்த வல்வெட்டித்துறை போலீசார் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவருடைய புகைப்படத்தினை பயன்படுத்த முடியாது என்றும் அதற்கு சட்டத்தில் இடமில்லை என்றும் தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து அந்த புகைப்படத்தினை மறைத்துவிட்டு பிறந்தநாள் கொண்டாட்டம் நடத்தப்பட்டது. விடுதலை புலிகளின் தலைவரது புகைப்படத்தை முகநூலில் பதிவிட்டதாக இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் யாழில் நடந்த பிறந்தநாள் கொண்டாட்டம் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களுக்கு தட்டுப்பாடு இன்றி சமையல் எரிவாயுவை வழங்குவதற்கு லாப் சமையல் எரிவாயு நிறுவனம் விசேட வேலை திட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளது. நாட்டில் கடந்த சில நாட்களாக லாப் சமையல் எரிவாயுவிற்கு தட்டுப்பாடு நிலவிய நிலையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அந்த நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி நிரோஷன் பீரிஸ் தெரிவித்துள்ளார். இதன்படி நாளாந்தம் பத்தாயிரம் லாப் சமையல் எரிவாயு கொள்கலன்களை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த மாதம் மேற்கொள்ளப்பட்ட விலை திருத்தத்தில் லாப் சமையல் எரிவாயு விலையில் மாற்றங்கள் எதுவும் செய்யப்படவில்லை என்று பிரதம நிறைவேற்று அதிகாரி மேலும் தெரிவித்தார். இதேவேளை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் லாப் சமையல் எரிவாயு கொள்கலன் விநியோகம் நேற்று ஆரம்பிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வியாபார நிலையங்களுக்கு லாப் சமையல் எரிவாயு சிலிண்டர் தாங்கிய வாகனம் நேற்று வந்ததை அடுத்து அந்த பகுதி மக்கள் குறித்த வாகனத்தை முற்றுகையிட்டனர். கடந்த ஒரு மாத காலமாக லாப் சமையல் எரிவாயு விநியோகம் முற்றாக தடைப்பட்ட நிலையில் நேற்று விநியோகம் இடம்பெற்றதனால் மக்கள் எரிவாயு பெற்றுக்கொள்ள அலைமோதினர். அத்தோடு மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலான லாப் சமையல் எரிவாயு விநியோகம் இடம்பெற்றதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நாட்டில் நிலவுகின்ற லாப் சமையல் எரிவாயு தட்டுப்பாடு குறித்து அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து லாப் சமையல் எரிவாயு சந்தைக்கு விநியோகிக்கவில்லை என்று எரிவாயு விற்பனை பிரதிநிதிகள் குறிப்பிட்டனர். இதனால் நுகர்வோர் மற்றும் வர்த்தகர்கள் பெரும் சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் பட்டதாரிகளை ஆசிரியர் பணியில் இணைத்துக் கொள்வது தொடர்பில் விசேட கலந்துரையாடல் ஒன்று கல்வி அமைச்சில் இடம்பெற்றுள்ளது. பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் சங்கம் கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதியமைச்சர் கலாநிதி மதுர சேனாரட்ன மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராட்சி ஆகியோர் இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரச்சினை குறித்து இதன்போது விரிவாக ஆராயப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான ஒன்பது புதிய தூதுவர்கள் மற்றும் உயர்ஸ்தானிகர் ஆகியோரை சுதந்திர தின விழாவில் பங்கேற்குமாறு வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். வெளிவிவகார அமைச்சில் நடைபெற்ற சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். புர்கினோ பாசோ, போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா, அசர்பைஜான் குடியரசு, ஜார்ஜியா, பெலாரஸ் குடியரசு, ஆர்மீனியா குடியரசு, ஸ்பெயின் ராச்சியம், கொங்கோ குடியரசு மற்றும் கினியா குடியரசு ஆகிய நாடுகளுக்கான புதிய தூதர்கள் மற்றும் புதிய உயர்ஸ்தானிகர்கள் இதில் கலந்து கொண்டனர். உத்தியோர்வ சந்திப்புக்கு வந்திருந்த ராஜதந்திரிகள் இலங்கையுடனான உறவுகளை பலப்படுத்தும் வகையில் அந்த நாடுகளில் தூதரகங்களை நிறுவுவதற்கு விருப்பம் தெரிவித்தனர். இலங்கையுடனான வர்த்தக மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பை அதிகரிக்க புதிய உடன்படிக்கைகளை மேற்கொள்ளவும் அவர்கள் ஆலோசனை வழங்கினர். நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா உட்பட்ட அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்ற வேலை திட்டம் தொடர்பில் தாம் மகிழ்ச்சி அடைவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் அவர் இதனை குறிப்பிட்டார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை மற்றும் இனப்பிரச்சினைக்கான அரசியல் தீர்வு என்பன தொடர்பில் தனது கொள்கை விளக்க உரையில் ஜனாதிபதி ஏன் தெளிவுபடுத்தவில்லை, இது தொடர்பில் உரிய விளக்கம் அவசியம் என்று ஐக்கிய சோசலிச கட்சியின் தலைவர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய தெரிவித்தார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தி உறுதியளித்திருந்தது. எனினும் ஜனாதிபதியின் கொள்கை விளக்க உரையில் அது பற்றி ஒரு வார்த்தையினும் கூறப்படவில்லை. அத்துடன் தேசிய இனப்பிரச்சினைக்கு எவ்வாறு தீர்வு காண்பது என்பது பற்றியும் அவர் விவரிக்கவில்லை. சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் முன்னோக்கி செல்லும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஆனால் தேர்தலுக்கு முன்னர் இந்த விடயத்தை குறிப்பிடவில்லை. சர்வதேச நாணய நிதியத்துடன் புதிய ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படும் என்றே கூறினார். ஆனால் தற்போது ரணிலின் வழியிலேயே செல்கின்றார். சர்வதேச நாணய நிதியத்தின் கைப்பாவையாக தேசிய மக்கள் சக்தியும் மாறியுள்ளது என்றே கூற வேண்டும். இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தமது பதவி நிலைக்குரிய பணியை முறையாக செய்யவில்லை. அவரும் முதுகெலும்பெற்ற ஒரு தலைவர்தான். தேசிய பட்டியல் பிரச்சினையை கூட தீர்த்து கொள்ள முடியாமல் திண்டாடுகின்றார் என்றும் அவர் விமர்சித்தார். சீரற்ற காலநிலை காரணமாக சேதமடைந்த மனம்பிட்டிய அரலங்கவில வீதி பாலத்தை இரண்டு நாட்களுக்குள் வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் புனரமைத்துள்ளனர். வழமையாக இவ்வாறான நிர்மாணப் பணிகளுக்காக பதினைந்து நாட்கள் தேவைப்படுகின்ற போதிலும் குறித்த அதிகாரிகள் இரவு பகலாக அர்ப்பணிப்புடன் செயல்பட்டதன் பலனாக இரண்டு நாட்களில் இதனை கட்டி முடிக்க முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி மனம்பிட்டிய அரலங்கவில வீதியிலுள்ள இந்த பாலம் நேற்று முதல் வாகன போக்குவரத்திற்கு திறக்கப்பட்டுள்ளது.
கம்பகா பிரதேசத்தில் உள்ள களஞ்சிய சாலையில் உற்பத்தி திகதி மற்றும் காலாவதி திகதி உள்ளிட்டவற்றை மாற்றம் செய்து பண்டிகை காலங்களில் சந்தைக்கு வெளியிடுவதற்கு தயாராக இருந்த இறக்குமதி செய்யப்பட்ட கொண்டை கடலை, அரிசி மற்றும் வாழைப்பழங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் தெரிவித்தார். நுகர்வோர் அதிகார சபையின் கம்பகா மாவட்ட அலுவலக அதிகாரிகளினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இந்த உணவுப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. நுகர்வோர் வெளியிட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் இந்த வர்த்தகர்கள் குற்றமிழைத்துள்ளதால் அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். கடந்த சில நாட்களாக நாட்டில் நிலவி வருகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக பொருளாதார மத்திய நிலையங்களில் மரக்கறிகளின் விலைகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் தம்புள்ள பொருளாதார மத்திய நிலையத்தில் பெறப்பட்ட மரக்கறிகளின் அளவு அறுபத்தைந்து வீதமாக குறைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. கெப்பெட்டிப்பொல பொருளாதார மத்திய நிலையத்தில் மரக்கறிகளின் விலைகள் மிக அதிகமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே கடும் மழை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் பெருமளவான மரக்கறி தோட்டங்கள் நீரில் மூழ்கியதுடன் பயிர்கள் அழிவடைந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்நிலையில் நுவரெலியா மத்திய சந்தை மற்றும் வீதியோர விற்பனை நிலையங்களில் மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளதால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் பாரிய சிக்கல்களை எதிர்நோக்கி வருவதாக குறிப்பிடப்படுகின்றது. நுவரெலியா மத்திய சந்தைக்கு வருகின்ற பெரும்பாலான பொதுமக்கள் விலை அதிகரிப்பு காரணமாக மரக்கறிகளை கொள்வனவு செய்வதை தவிர்த்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. இதன் காரணமாக தாம் பாரிய அளவிலான நட்டத்தை எதிர்கொண்டுள்ளதாக வியாபாரிகள் குறிப்பிடுகின்றனர். இதே நேரம் மழை காரணமாக போதுமான விளைச்சலை பெற்றுக்கொள்ள முடியாத விவசாயிகள் தமக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். அடுத்து தற்போது சந்தையில் தேங்காய்க்கு தட்டுப்பாடு நிலை வருவதால் தேங்காய் விலை அதிகளவில் உயர்ந்துள்ளது. இதன்படி சந்தையில் தேங்காய் ஒன்றின் விலை இருநூறு ரூபாய் வரையில் உயர்ந்துள்ளது. சந்தையில் அரிசி மற்றும் தேங்காய்க்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் நுகர்வோர் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பிப்ரவரி மாதத்திற்குள் மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இருப்பதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். எதிர்வரும் காலங்களில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி உரிய முறையில் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டார். பிப்ரவரியிலிருந்து கண்டிப்பாக வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும். இந்த அரசாங்கம் எமக்கு வாகன இறக்குமதியை அனுமதிப்பதாக தெரிவித்துள்ளது. வாகனங்களை வழங்க தயாராக உள்ளோம். மேலும் இதன் மூலம் மக்கள் நியாயமான விலையில் வாகனத்தை பெற முடியும். வாகன இறக்குமதிக்கான விஞ்ஞாபனத்தை தயாரிப்பதற்காக நிதியமைச்சு குழு ஒன்றை நியமித்துள்ளது. இலங்கையில் சுமார் அறுநூறு வாகன இறக்குமதியாளர்கள் நான்கு வருடங்களாக அனாதரவாக உள்ளார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
பாரம்பரிய அரசியல் கட்சிகள் அழிக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இந்த நாட்டில் எஞ்சியுள்ள ஒரேயொரு எழுச்சிமிக்க அரசியல் இயக்கம் சர்வஜன அதிகாரம் என்று அதன் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு ஜேவியர் தெரிவித்தார். சர்வஜன அதிகாரம் கட்சியால் ஏற்பாடு செய்யப்பட்ட மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். இந்த ஆண்டு தேர்தல் முடிவுகளின்படி சர்வஜன அதிகாரம் அதிக சதவீதத்தில் முன்னேறியுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மிக குறைந்த சதவீதத்துடன் முன்னிலையில் உள்ளது. இவர்கள் பொதுஜன பெரமுனவின் அனைத்து ஆற்றலையும் பயன்படுத்தியும் இந்நிலையில் உள்ளார்கள். பசில் ராஜபக்ஷ அரசியல் இருக்க வேண்டும் என்பதற்காக மொட்டு கட்சி உருவாக்கப்பட்டது. அந்த கட்சிக்கு எதிர்கால நோக்கமில்லை. அமெரிக்க குடிமகன் நாட்டை விட்டு வெளியேறினார். இப்போது ஆள் திரும்பவே இல்லை. பாரம்பரிய ஐக்கிய தேசிய கட்சி இப்போது இல்லை. அது கேஸ் சிலிண்டராகிவிட்டது. பலர் கடுமையாக உழைத்து ரவி கருணாநாயக்காவை பாராளுமன்றத்திற்கு அனுப்பியுள்ளார்கள். மொட்டு கட்சி சிதறிச் சென்று கேஸ் சிலிண்டரில் உள்ளனர் என்றும் சிலர் அதில் இல்லை என்றும் தெரிவித்தார். தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட ஆழ்ந்த தாளமுகம் காரணமாக அடுத்த முப்பத்தாறு மணித்தியாலங்களுக்கு வடக்கு, மேற்கு சப்ரகமுவ, வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வரும் முப்பத்தாறு மணித்தியாலங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. இதேவேளை பெங்கல் புயல் இந்தியாவிற்குள் நுழைந்துள்ளது. பெங்கல் புயல் காரணமாக இந்தியாவின் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் பல பகுதிகள் வெள்ளப்பெருக்கில் மூழ்கியுள்ளது. இந்நிலையில் இராணுவத்தினர் மற்றும் மீட்புக் குழுவினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளதாக இந்திய தகவல்கள் கூறுகின்றன. வெள்ளத்தில் மூழ்கிய பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் இதன்போது மீட்கப்பட்டுள்ளார்கள். அத்துடன் புதுச்சேரியில் கடந்த முப்பது வருடங்களில் இல்லாத அளவிற்கு மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இலங்கையில் நிலவுகின்ற சீரற்ற காலநிலையினால் ஆறு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கண்டி, பதுளை, நுவரெலியா, கேகாலை, மாத்தளை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தின் ஜட்டினுவர, உடவலாத, உடுதும்பர, தெல்தோட்டை, தொழுவ, அகுரண மற்றும் பன்வில உள்ளிட்ட பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு இரண்டாம் நிலை மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மலேசியா மற்றும் அதன் அண்டைய நாடான தாய்லாந்தில் பெய்த கடும் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் குறைந்தது பன்னிரண்டு பேர் பலியாகியுள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். வட மலேசியாவில் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்துக்கும் அதிகமான மக்களும் தெற்கு தாய்லாந்தில் சுமார் பதிமூவாயிரம் பேரும் இடம்பெயர்ந்துள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கடும் மழை மற்றும் புயல் எச்சரிக்கை தொடர்ந்தும் அமலில் உள்ளதால் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்று கவலை வெளியிடப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.